ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்த இருவரும் நதிகள் நானும் என் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நான் கூட கேட்டேன், நீங்க எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் இதை வந்து இவ்வளவு கவனக்குறைவா விட்டீர்கள் என்று. காவல்துறைகள் சொல்கிறார், நாங்கள் இரண்டு முறை எச்சரித்தோம் என்கிறார். உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அதாவது த்ரெட்டன் இருக்கிறது என்று எச்சரித்தோம். இப்போது என்னுடைய தம்பிகள் கூட தான் என்னை சொல்வார்கள், அண்ணா பாதுகாப்பா இருங்கண்ணா, அண்ணா பத்திரமண்ணா, நீங்க கவனம் அண்ணா என்று. எச்சரிப்பது காது காவல்துறையின் வேலை இல்லையே. யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று நிமிரடா. தான் படித்தது போலவே பல ஆயிரம் பேரை சட்டம் படிக்க வைத்த ஒரு கல்வி வள்ளல் தம்பி ஆம்ஸ்ட்ராங் என்பதை இளம் வயதிலேயே இவ்வளவு பெரிய சாதனையை செய்து முடித்த ஒரு இளைஞன் இந்த நிலத்தில் ஆம்ஸ்ட்ராங் தவிர வேற எவரும் இருக்க முடியாது. கொன்று விட்டார்கள். தம்பி இன்று நம்மோடு இல்லை, உயிரோடு இல்லை. ஆனால் யார் கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள், ஆனால் திட்டமிட்டுக் கொண்டார்கள். முதன் முதலாக இவரை கொல்ல வேண்டும் என்று சிந்தித்தவன் எவன்? காரணம் என்ன? சாதாரணமா வலையொலியில் யூடியூப்ல பேசுறான்ல, அவனுக்கெல்லாம் ரெண்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருக்கு இந்த நாடு. அந்த உளவியல் நிமிர்வில் நிமிர்ந்த மகன் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். முதல்ல நான் யாருன்னு இருக்கணும்ல, நான் நிமிரணும்ல. நீ தாழ்த்தப்பட்டவன் சொன்னா நான் தாழ்த்தப்பட்டவன் ஆயிடுவேனா? ஈழப்படுகொலை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்னை சந்திக்க விரும்பினார். அப்போது நானும் அவரும் ஒரு விடுதியில் சந்தித்து ஒரு மூன்று மணி நேரங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போதே அவர் பகுஜன் ஜமாத் கட்சியிலே சேர்ந்து உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருந்தார். இப்ப எனக்கெல்லாம் ஒரு இந்த நேரத்தில் இருந்த வருத்தத்தை தம்பியிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். கண் முன்னே நம் இனச்சாவு, இதை நிகழ்த்தியவர்கள் நடத்தியவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்த பிறகு இந்தியம் திராவிடம் இந்த பற்றுகள் எல்லாம் தகர்ந்து விழுந்து விட்டது. அப்போது என் தம்பி ஆம்ஸ்ட்ராங் இந்திய தேசிய அரசியலிலே பகுஜன் ஜமாத் கட்சியிலே தமிழ்நாட்டின் மாநில பொறுப்பிலே இருந்தார். ஒரு ரெண்டு பேரும் நீண்ட நேரம் அது நான் தமிழ் தேசிய அரசியலை எடுத்து பேச, அவர் இந்திய தேசிய அரசியலை பேச, இருவரும் அதே அன்போடு அவரவர் நிலைப்பாட்டோடு ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கினோம். அருமை பெரியோர்களே, அன்பு பெற்றோர்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, அரசியல் அதிகாரத்திற்கு வந்தவன் அல்ல என்னுடைய தம்பி ஆம்ஸ்ட்ராங். அவன் கவுன்சிலரோ சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ எதுவும் இல்லை. அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லாம் செய்ய தவறிய ஒன்றை கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற தமிழ் குடிகளில் எவ்வழி செல்வதென்று தட்டுக்கட்டு தவித்து நின்ற தம்பி தங்கைகளை தேடி பிடித்து தான் படித்தது போலவே பலாயிரம் பேரை சட்டம் படிக்க வைத்த ஒரு கல்வி வள்ளல் தம்பி ஆம்ஸ்ட்ராங் என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதையெல்லாம் உயர் பதவிக்கு வந்தவர்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்து எவருக்குமே தெரியாமல் பல ஆயிரம் பேரை தன்னை போலவே சட்டம் படித்து சட்ட மேதைகளாக மாற்றிய மகன் நம்முடைய அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இதையெல்லாம் அவர் விதைத்த விதை, பிடல் காஸ்ட்ரோ சொல்வது போல விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்பது போல விதைத்தவன் இன்று உறங்கி இருக்கலாம், ஆனால் அவன் விதைத்த விதைகள் பலாயிரக்கணக்கில் நீங்கள் முளைத்து நிற்கிறீர்கள். அநேகமாக இந்த கூட்டத்திலே வெள்ளை உடை அணிந்து நிற்கிற என் தம்பி எல்லோரும் என் தம்பிமார்கள் எல்லாம் அவரால் சட்டம் படிக்க வைக்கப்பட்ட தம்பி தம்பிகளாகத்தான் இருப்பீர்கள் என்று நான் அறிகிறேன். இந்த மகத்தான பணியை செய்வதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள். தான் சட்டம் படித்தோம், நாம் சம்பாதிப்போம், நம் வாழ்க்கையை பார்த்து கொண்டு போவோம் என்றுதான் இந்த சமூகம் போய்கொண்டிருக்கிறது. மக்கள் பணி செய்ய வருகிறோம் என்று வந்த மகத்தான பெரும் பெரும் தலைவர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டவர்களோட தானும் தன்னுடைய வாழ்க்கையும் என்றுதான் போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படி தம்பி ஆம்ஸ்ட்ராங் இல்லை, அவன் ஒன்றும் அறுபது எழுபது வயது முதியவன் இல்லை, சாதித்து முடிக்கிறது. இளம் வயதிலேயே இவ்வளவு பெரிய சாதனையை செய்து முடித்த ஒரு இளைஞன் இந்த நிலத்தில் ஆம்ஸ்ட்ராங் தவிர வேற எவரும் இருக்க முடியாது. வண்டியிலே வரும்போது, வன்னூர்திலிருந்து இறங்கி வரும்போது என்னிடத்தில் கே ஓராண்டு ஓடிவிட்டது அதற்குள்ளே என்று இங்கே சொன்னவர் கூட சொன்னார்கள். தம்பியினுடைய உடல் கிடத்தியிருந்த இடத்தில் நான் வந்து பார்க்கும்போது மிகுந்த மனவலியை அடைந்தேன். இந்த நாட்டில் இத்தனை லட்சக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பில்லை, தன் வீட்டு வாசலிலேயே வெட்டி கொன்றுவிட முடியும் என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட சமூகம், எப்படிப்பட்ட நாடு, சாதாரண குடிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்கிற கேள்வி எல்லோருக்கும் எழும். கொன்று விட்டார்கள், தம்பி இன்று நம்மோடு இல்லை, உயிரோடு இல்லை, அது உண்மை. ஆனால் யார் கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள், எவ்வளவு நாள் திட்டமிட்டுக் கொண்டார்கள், எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த கேள்வி ஒவ்வொரு மகனுக்கும் எழ வேண்டும். கைது செய்தார்கள், இவர்கள்தான் கொலை செய்திருப்பார்கள் என்று. கைது செய்தவர்களை நீங்கள் கவனிங்கள். கிழக்கு கடற்கரை சாலையில் ஒருவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சி கொடியை கட்டி ஒரு மகிழுந்திலே போயிடுறார்கள் நாலஞ்சு இளைஞர்கள். அப்போது முன்னாடி போன பெண்கள் போய்கொண்டிருந்த மகிழுந்திலே போய் தகராறு செய்தது ஒரு பிரச்சனை ஆகிறது. அதை யாரோ எடுத்து போட்டு திரும்ப திரும்ப பேசு பொருளான பிறகு அந்த வண்டியிலே பயணித்த இளைஞர்களை பிடித்து காவல்துறை வண்டியிலே வச்சு பேச விடுகிறார்கள். நாங்கள் அதிமுக காரர்கள், நாங்கள் இந்த டோல் இந்த சுங்கச்சாவடியில் விசாரணைக்கு பயந்து அதுக்கு பயந்து இந்த திமுக கடியை கொட்டி கட்டி கொடியை கட்டி கொண்டு போனோம் என்று பேச விடுகிறார்கள். உடனடியாக அவனை வாக்குமூலம் அவனே பேச விடுகிற இந்த அதிகாரங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலையாளிகள் என்று கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்குமூலம் எங்க? நீங்கள் எல்லாம் யார்? எதற்காக ஆம்ஸ்ட்ராங் என்கிற ஒரு தலைவனை கொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு வந்தது? காரணம் என்ன? யாருடைய மூளையில் உதித்த சிந்தனை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்று? அது ஓராண்டாக இங்கு இருக்கிற எவருக்கும் தெரியவில்லை. தமிழ் சமூகம் எல்லோருடைய கேள்வியும் அதுதான். யார் முதன் முதலாக இவரை கொல்ல வேண்டும் என்று சிந்தித்தவன் எவன்? காரணம் என்ன? அந்த திட்டத்தை வகுத்தவன் யார்? நீ கைது செய்தவன் கூலிக்கு செய்த கொலையாளி, அவனுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி என்றால் முதன் முதலாக இந்த கொடிய சிந்தனை உதித்தவது எவன் மூளையில்? நீங்க கைது செய்தவர்களை தினம் நீதிமன்றத்தில் நிறுத்த ஒவ்வொரு முறையும் கூட்டிக் கொண்டு வருகிறீர்கள். அவர்களை பார்க்கிறோம். அவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து காரணத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த மக்களுக்கு சொல்லாதது ஏன்? இதற்காக நாங்கள் கொன்றோம், இவர்தான் சொன்னார், நாங்கள் இதற்காக செய்தோம் என்ற காரணம் இங்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வேண்டுமா வேண்டாம்? மூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்கள், அவர்கள் யார்? அவர்கள் இந்த கொலைக்கு திட்டமிட்டார்களா? நேரடி கொலையாளிகளா? இந்த கொலைக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டியவர்கள் அவர்கள் தானா? ஏதாவது பதில் இருக்கிறதா பாருங்க. ஒரு கொலையாளியை சுட்டுக் கொண்டு விடலாம் என்று சட்டம் இருக்குமானால், நடைமுறை இருக்குமானால் சிறைச்சாலையே அவசியம் இல்லை, எல்லாரும் சுட்டுக் கொண்டு போட்டு போய்கொண்டே இருக்கலாமே. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? திரும்ப திரும்ப கேட்கிறேன், அந்த மூன்று பேரை தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள் சொல்லி சுட்டீர்களே ஏன்? அதற்கு காரணம் சொல்லுங்கள் என்று கேட்கிறேன். ஒருவர் கூட சொல்லுங்க. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் இதற்கு பதில் சொல்லித்தானாக வேண்டும். அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிய வரத்தானே வேண்டும். அடிமை சமூகத்தின் விடுதலைக்கு என் அன்பு மக்களே, வறுமையில் இருக்கிற ஒரு வீட்டை ஒரே ஒரு மகன் உழைத்தந்த வீட்டின் வறுமையை போக்க முடியாது. அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு நாட்டை ஒரே ஒரு மகன் போராடி விடுதலை செய்ய முடியாது. ஒரு ஆம்ஸ்ட்ராங் நமக்கு பத்தாது. இனி ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங்காக மாறுவதை தவிர நமக்கு வழி கிடையாது.
ஒரே ஒரு தலைவன் நமக்கு அரிதினும் அரிதாக பிறந்தான், ஆம்ஸ்ட்ராங். தன்னை பற்றி சிந்திக்காமல் தான் பிறந்த சமூகத்தை பற்றி சிந்தித்தான். அது கல்வி பற்றி மேம்பட்டு உயர வேண்டும் என்று உழைத்தான். அவன் இன்று நம்மோடு இல்லை, ஆனால் அவன் கனவு நம் கையோடு இருக்கிறது, நம் தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவனால் உருவாக்கப்பட்ட தம்பி தங்கைகளே, தூர இருந்து அவனை நேசித்து வாசித்து சுவாசித்துக் கொண்டிருந்த உடன் பிறந்தார்கள் என் போன்ற அண்ணன்களும் உங்களோடு இணைந்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு அரசியல் இயக்கம் அதிலே சார்ந்திருந்தார். நான் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தேன். நோக்கம் ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே, அடிமை தேசிய இனத்தின் உரிமை, விடுதலை, அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு, இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்த இருவரும் நதிகள் நானும் என் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவிலே ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்கிற முழக்கத்தை முன்வைத்த மகன் உங்கள் உடன் பிறந்தவன் என்கிற திமிரிலே சொல்கிறேன். உடல் எவ்வளவு வேண்டுமானாலும் உறுதியாக இருக்கலாம், ஆனால் கால் உறுதியாக இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. கவனத்தில் வைத்துக் கொண்டு ஒன்றுபட்டு இயங்க வேண்டிய தேவை வருகிறது. அதான் கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற நம்ம புரட்சியாளரின் போதனைக்கேற்ப நாம் எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய கால தேவை உருவாகி இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் இருந்து நம்மை எல்லாம் எவ்வளவு உணர்வு சூடேற்றி உசிப்பி எழுப்புவாரோ அதைவிட இறந்து சிந்திய இரத்த துளிகளால் நம்மை எல்லாம் பல மடங்கு உணர்வு சூடேற்றி உசிப்பி இருக்கிறான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஓர் ஆயிரம் தம்பி தங்கைகளை அறிவார்ந்த தம்பி தங்கைகளாக, வீரியமிக்க நல்மணிகளாக உருவாக்க முடியும், விதைகளாக உருவாக்க முடியும் என்றால் ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங்க மாறினால் சமூகம் மாறுமா மாறாதா என்பதை கேள்வியை நீங்களே எழுப்பி பாருங்கள். ஒரு மகனால் இவ்வளவு முடிந்ததென்றால் ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங் ஆனால் உறுதியாக சமூக மாற்றம் நிகழும். நம்மை வெறும் அற்ப வாக்காளர்களாக கருதுவதாலேதான் அதை பற்றி கவலைப்படாமல் கடந்து கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஓர் ஆண்டுக்குள் யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதா? நினைச்சால் முடியும். நான் கூட கேட்டேன், நீங்க எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங்கு இதை வந்து இவ்வளவு கவனக்குறைவா விட்டீர்கள் என்று காவல்துறையில் சொல்கிறார். நாங்கள் இரண்டு முறை எச்சரித்தோம் என்கிறார். உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அதாவது த்ரெட்டன் இருக்கிறது என்று எச்சரித்தோம். எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை, பாதுகாப்பதுதான் காவல்துறையின் வேலை. எச்சரிப்பது என்னுடைய தம்பிகள் கூட தான் என்னை சொல்வார்கள், அண்ணா பாதுகாப்பாருங்கண்ணா, அண்ணா பத்திரமண்ணா, நீங்க கவனம் அண்ணா என்று. அது காவல்துறையின் வேலை அல்ல. எச்சரிக்கிறது எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை, பாதுகாப்பது தான். எவ்வளவு பொறுப்பற்ற பதில். சாதாரணமா வலையொலியில் யூடியூப்ல பேசுறான்ல, அவனுக்கெல்லாம் ரெண்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு இந்த நாடு. யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு.
இந்த சமூக மாற்றத்திற்கு நின்ற மகத்தான ஒரு இளைஞனை பாதுகாக்க இந்த நாடு தவறிட்டது. பதர்களை பத்திரப்படுத்தி விட்டு வயிறு வீரியமிக்க நெல்மணியை தொலைத்து விட்டார்கள் இவர். பேப்பர் மில் இந்த ஆலை இருக்கிற அந்த சாலைக்கு தம்பி பெயரை வைக்க சொல்லி வலியுறுத்தினேன் என்று இன்று கோரிக்கை வைக்கிற இடத்திலே இருக்கிறோம். நாளை நிறைவேற்றுகிற இடத்திற்கு வருவோம், அவ்வளவுதான். அதிகாரம் மிக வலிமையானது என்றார் அண்ணல் அம்பேத்கர். ஆம், அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்பதை பின் சேர்த்து முழக்கத்தை முன்வைத்தேன். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அதேதான் என் அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் வலியுறுத்துறான். நாம் நமக்கு இரு இலக்கே ஆட்சி அதிகாரம் தான். அதை அடைவதற்கு முன்பு அவர் சொல்வது நாம் ஆட்சியாளர்கள் என்கிற உளவியல் நிமிர்வு வர வேண்டும். அந்த உளவியல் நிமிர்வில் நிமிர்ந்த மகன் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். முதல்ல நான் யாருன்னு இருக்கணும்ல, நான் நிமிரணும்ல. நீ தாழ்த்தப்பட்டவன் சொன்ன நான் தாழ்த்தப்பட்டவன் ஆயிருவனா? வார்த்தையே பார், நான் தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவன். யாரால், எவனால், எப்போது? இந்த கேள்வி எழுதுதா எழுதுறேன். நான் தாழ்ந்தவன் அல்ல, நான் தமிழன், அது ஆதி தமிழன். எங்களுடைய புரட்சி பாவலர் சொல்கிறார், தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார். நான் ஏன்டா தாழ்ந்தவன்? உலகத்திற்கு அறிவியல், அரசியல், நாகரிகம், பண்பாடு, கலை, இலக்கியம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன். உலக பொதுமறை தந்த எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமகனாரே ஆதி பறையன்தான் என்பது. கடவுளை கடன் கொடுத்து இறைவனை வழிபடுகிற இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாம். அந்த திமிரும் பெருமிதமும் வராத வரை நமக்கு நிமிர்வில்லை. நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை விட கல்வியாளன் வேணுமா தமிழ்நாட்டிலே? பிறப்பின் அடிப்படையிலே பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை. எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? இங்கே யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று நிமிரடா, அதான்டா எழுச்சிங்கிற. அந்த நிமிர்வு வராத வரை கடினம். இந்த கூட்டத்திலே அந்த துணிவோடும் தெளிவோடும் நிமிர்ந்த ஒருவன் தான் இன்று சிலையாக நிமிர்ந்து நிற்கிற என் உயிர் தம்பி ஆம்ஸ்ட்ராங் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் கையை உயர்த்தினதே அண்ணனும் தம்பியும் ஒரே மாதிரி கையை உயர்த்தி நிற்கிறோம். அது புரட்சி ஓங்குக, புரட்சி வெல்லும், ஜெய் பீம், எப்படி வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம்.